ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஏப்ரல் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லாருக்கும் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தமிழும் சரஸ்வதியும்னா என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தலாம். இந்த வார வெள்ளிக்கிழமையோட தமிழும் சரஸ்வதியும் முடிய போகுது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான் இல்லையா? நேற்று வந்து ஒரு ப்ரமோவும் ரிலீஸ் பண்ணிட்டாங்க, அர்ஜுனுக்கு அவங்க அம்மாவே விஷம் கொடுக்குற மாதிரி. ஏன் திடீர்னு இந்த அம்மாவுக்கு இப்படி ஒரு மாற்றம் அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு டவுட் இருந்தது இல்லையா? அதுக்கான விடையை வந்து இன்னைக்கு எபிசோடில் வந்து சொல்லியிருக்காங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து தமிழோட வீட்டுக்கு வந்து அர்ஜுன் வந்து நேற்று நக்கலாக பேசிட்டு இருக்காரு இல்லையா? சொத்தெல்லாம் போனதுக்கப்புறமும் எப்படி தான் நீங்களாம் இந்த மாதிரி இருக்கீங்கன்னே தெரியல, உங்களுக்கு வந்து கதறி அழுதுட்டு இருப்பீங்கன்னு பார்த்தா எல்லாரும் இன்னும் திமிரா இருக்கீங்க, இந்த திமிரு உங்களை விட்டு போகாதா, எல்லாத்தையும் வந்து போக வைக்கிறேன், உங்களை வந்து நடுத்தருவில் நிற்க வைக்கிறேன் அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து அர்ஜுன் வந்து சொல்லிட்டு இருக்காரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா, அது நீ நினைச்சாலும் வந்து முடியாது, ஏன்னா மறுபடியும் அந்த சொத்து எல்லாத்தையுமே நாங்கள் மீட்டெடுக்க தான் போகிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்கிட்ட வந்து சொல்கிறாங்க, உங்கள் குழந்தை பிறந்த நேரம் தான் சரியில்லைன்னு நினைக்கிறேன், ஏன்னா அந்த குழந்தை பிறந்த நேரம் பாருங்கள், நீங்கள் வந்து எல்லா சொத்தையும் இழந்துட்டீங்க, இப்போ இருக்கிற உங்களோட கம்பெனியும் இழந்துட்டு நீங்கள் தெருவில் நின்று பிச்சை தான் எடுக்க போகிறீங்க, அதுதான் உங்ககிட்ட 2 குழந்தை இருக்குல்ல, அந்த 2 குழந்தைய வச்சு நீங்கள் தாராளமாக பிச்சை எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அர்ஜுன் இப்படி சொன்னதும் சரஸ்வதிக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. நல்லா போய் அர்ஜுனை வந்து நல்லா அரைஞ்சிடுறாங்க. அதுக்கப்புறம் தமிழ் வந்து தடுத்துடுறாரு. வா சரஸ்வா, அவன் கிடக்குறான், அவன் சொல்றதெல்லாம் நீ ஏன் இது பண்ற அப்படின்னா, உனக்கு எவ்வளோ திமிரு இருந்தா, நீ எவ்வளோ ஒரு கொழுப்பு பிடிச்சவனா இருந்தா இந்த மாதிரி எங்கள் குழந்தைங்களை பற்றி நீ வந்து தப்பாக பேசுவ, நீ என்ன சொன்ன, என் குழந்தை பிறந்த நேரம் எல்லா சொத்தும் போயிடுச்சுன்னு நீ சொன்னல, எண்ணி வச்சுக்கோ, இன்னும் 2 நாளில் எல்லா சொத்தையும் நாங்கள் மீட்டெடுத்து என் குழந்தையால தான் எல்லாமே திரும்ப கிடச்சிது, எங்கள் குழந்தைங்க வந்து நல்ல நேரத்தில் தான் பிறந்திருக்காங்கன்னு நான் வந்து நிரூபித்து காட்டுறேன், ரொம்ப ஆணவத்தில் வந்து ஆடிட்டு இருக்காத, எவ்வளோ திமிரு இருந்தால் இந்த மாதிரிலாம் வந்து பேசிட்டு இருப்ப, இன்னும் 2 நாள் தான் குறிச்சு வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி வந்து சரஸ்வதி வந்து சொல்கிறாங்க. என்ன சிஸ்டர் புதுசாக சவால்லாம் விடுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சவால் இல்லைடா, நான் வந்து அடித்து சொல்கிறேன், இன்னும் 2 நாளில் எல்லா சொத்தையும் மீட்டு எங்கள் மற்ற அத்தை மாமா கையில் வந்து நான் ஒப்படைச்சு காட்டுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எப்படி தான் இந்த நேரத்தில் கூட இந்த மாதிரி சவால் விடுறீங்கன்னு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நடேசன் வந்து டேய் அடி வாங்கியே வந்து செத்து போயிடாத, முதல்ல இங்கேருந்து கிளம்பு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இருக்கட்டும் இருக்கட்டும், நீங்கள் சொன்ன அதே நாளில் வந்து உங்ககிட்ட இருந்து எல்லாத்தையும் வந்து பிடுங்கிட்டு உங்களை நடுத்தெருவில் நிற்க வைக்கிறேன்னா இல்லையா பாருங்க அப்படின்ற மாதிரி வந்து அர்ஜுன் வந்து திமிரா பேசிட்டு அவங்க வந்து கிளம்புறாங்க. உடனே வசு வந்து கேட்குறாங்க, என்ன சரஸ் 2 நாளில் நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லை, நம்ம ஏதாவது வந்து பண்ணியே ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து யோசிக்கிறாங்க. யோசிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து மேகனா கேஸில் வந்து இந்த அர்ஜுனுக்கு வந்து தொடர்பு இருக்குது அப்படின்றத வந்து ராகினிக்கு நிரூபிக்கிறது தான் ஒரே வழி அப்படின்ற மாதிரி இவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வந்து வந்திருக்காங்க. அந்த பார்வதியும் ஜெயந்தியும் வந்து கோயிலுக்கு வந்து வந்திருக்காங்க. சாமி கும்பிட்டுட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் இன்னொருத்தவங்க வந்து வராங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து வராங்க. அவங்க வந்து இவங்கள பார்த்ததுமே இவங்க வந்து பார்வதி தானே அப்படின்ற மாதிரி வந்து 2 பேருக்கும் ஞாபகம் வருது. வாங்க போய் பேசலாம் அப்படின்ற மாதிரி போய் பேசுகிறாங்க. இந்த மாதிரி எங்களை வந்து உங்களுக்கு தெரியுதா, ஆனால் உங்கள் வீட்டுக்காரர் வந்து எங்களுக்கு நல்லா தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒன்று இவங்க சொல்கிறாங்க, வந்து அவர் இப்போ உயிரோடு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. தெரியுமா, கேள்விப்பட்டோம், நீங்கள் வந்து கோதை குடும்பத்தில் தானே வந்து சம்மந்தம் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆமாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உங்களுக்கு நடந்தது எதுவும் முழுசாக தெரியாதுன்னு நினைக்கிறோம். அவங்க வந்து எங்களை வந்து ஏமாற்றிட்டாங்க, எங்கள் சொத்தை வந்து கம்மி விலைக்கு வந்து வாங்கிட்டாங்க, பேங்க்லேருந்து ஆளுங்க வந்து ஜப்தி பண்ணுற மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் அந்த ஜெயந்தி வந்து சொல்கிறாங்க. இல்லைம்மா, நீங்கள் சொன்ன மாதிரிலாம் எதுவுமே நடக்கல, அவங்க வந்து யாரையுமே ஏமாத்தலை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை, நீங்கள் வந்து சரியாக தெரியாமல் பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரி இவங்க வந்து சொல்கிறாங்க. உடனே அவருங்க வந்து சொல்கிறாங்க, இல்லை இல்லை, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, கோதையம்மாவும் நடேசன் சாரும் உங்கள் கம்பெனியை வந்து விலை பேசிட்டு போனதுக்கப்புறம் அதை விட அதிக விலைக்கு வந்து ஒருத்தவங்க வந்து உங்கள் கம்பெனியை வந்து கேட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆமாம், எங்கள் அப்பா வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்றாரு ஜெயந்தி. உடனே அதுக்கு அவர் வந்து சொல்கிறாரு, அது வேற யாரும் இல்லை, நான் தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்றாங்க. ஆமாம், கோதை அம்மாவும் நடேசன் சாரும் உங்கள் கம்பெனியை வந்து விலை கேட்டுட்டு போனது உண்மைதான். ஆனால் அவங்க பணத்துக்காக எங்கெங்கேயோ ட்ரை பண்ணாங்க. அந்த நேரத்தில் அவங்களால வந்து பணம் ரெடி பண்ண முடியல. அதே சமயம் அதிக விலைக்கு வாங்கிக்கிறேன்னு சொன்னது நான் தான். என்னாலையும் வந்து வாங்கிக்க முடியாமல் போயிடுச்சு. எவ்வளவோ தூரம் ட்ரை பண்ணியும் எங்களால் எதுவுமே பண்ண முடியல. அதுக்கப்புறம் தான் வந்து பேங்க் வந்து உங்கள் கம்பெனி வந்து ஜப்தி பண்ணாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஜெயந்தி வந்து சொல்கிறாங்க, ஆனால் அதுக்கப்புறம் வந்து கம்மி விலைக்கு கோதை நடேசனே தானே எங்கள் கம்பெனியை வந்து வாங்கியிருக்காங்க, அப்போ அப்படின்னா அவங்க வந்து ஏமாத்திருக்காங்கன்னு தானே அர்த்தம் அப்படின்னதும், அப்படி கிடையாதுமா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய இடத்துல பணத்துக்கு ட்ரை பண்ணதுனால அவங்களுக்கு வந்து பணம் கிடைச்சிருக்கலாம், அதனால வந்து உங்கள் கம்பெனி வந்து வாங்கியிருக்கலாம். அதுவே அவங்க பேசின விலைக்கும் பேங்க் மூலயமா வாங்கின விலைக்கும் 25 லட்ச ரூபாய் வித்தியாசம் இருந்ததுன்னு சொல்லிட்டு அந்த 25 லட்ச ரூபாவை உங்ககிட்ட கொடுத்துடணும்னு அவங்க உங்களை எங்கெங்கேயோ தேடினாங்க. ஆனால் நீங்கள் வந்து ஊரை விட்டே வந்துட்டீங்க, உங்களை வந்து அவங்களால கண்டுபிடிக்கவே முடியல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க நீங்கள், நீங்கள் சொல்கிறதெல்லாம் நிஜமா அப்படின்றாங்க. நான் எதுக்குமா கோயிலை வச்சு வந்து பொய் சொல்ல போகிறேன், கோதை நடேசன் சார் மேலே எந்த தப்புமே கிடையாது, உங்களோட நஷ்டத்துக்கு உண்டான பணத்தை உங்ககிட்ட கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் அவங்க வந்து தேடினாங்க. ஆனால் நீங்கள் வந்து ஏதோ தப்பாக புரிஞ்சுட்டீங்க போல இருக்கு, அவங்க மேலே எந்த தப்புமே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சொல்லிட்டு அவங்க வந்து நாங்கள் கிளம்புறோம், இப்போ தான் நீங்கள் எல்லாரும் ஒரே குடும்பமாக ஆயிட்டீங்கல்ல, இதுக்கு மேலே என்ன, நீங்கள் எல்லாரும் ஒன்றா சந்தோஷமா இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க வந்து போயிடுறாங்க. உடனே பார்வதிக்கு வந்து அப்படியே குற்ற உணர்ச்சி ஆயிடுது. அப்போ இவங்க சொல்றதை பார்த்தா கோதா அத்தை மேலே எந்த தப்பும் இல்லைன்ற மாதிரி தானம்மா இருக்கு அப்படின்றாங்க. ஆமா, எனக்குமே அதுதான் ஒரே குழப்பமா இருக்கு, இது தெரியாம நான் அவங்க எல்லார் மனசுலயும் வந்து விஷத்தை வந்து நானே வந்து விதைச்சிட்டேன். அதனால தான் வந்து அர்ஜுன் வந்து கோதையோட குடும்பத்துக்கு அவ்வளோ வந்து கஷ்டத்தை வந்து கொடுத்துட்டான். இப்போ எல்லா சொத்தையும் வேற நம்ம வந்து எழுதி வாங்கிட்டோம். இப்போ என்ன பண்றதுன்னு எனக்குமே ஒண்ணுமே புரியல. எந்த தப்பும் இல்லாத அவங்க குடும்பத்தை வந்து தேவையில்லாம நம்ம எல்லாரும் வந்து கஷ்டப்படுத்திட்டோம் அப்படின்ற மாதிரி பார்வதி வந்து ரொம்ப அந்த குற்ற உணர்ச்சியிலேயே வந்து கோயிலில் நின்று புலம்பிட்டே வராங்க. ஜெயந்தியுமே சொல்கிறாங்க, என்னம்மா இப்போ அவங்க மேலே எந்த தப்புமே இல்லையே, இதை தம்பிகிட்ட முதல்ல சொல்லணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆமாம், கண்டிப்பாக இதை வந்து சொல்லணும். இதுக்கு மேலேயும் அவங்களுக்கு வந்து அவன் எந்த கஷ்டத்தையும் வந்து கொடுக்கக்கூடாது. அவன் மனசில் சின்ன வயசுலேருந்தே இதை விதைச்சதே நான் தான், இப்போ நான் பண்ணதே பெரிய தப்பாயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டே வரும்போது ஆப்போசிட்ல வந்து கோதையும் நடேசனும் வராங்க. அவங்கள பார்த்துட்டு இவங்க போய் பேசுகிறாங்க.
சம்மந்தி உங்களை வந்து சம்மந்தின்னு கூப்பிட கூட எங்களுக்கு அருகதை இருக்கா தெரியல, நாங்கள் வந்து தப்பு பண்ணிட்டோம், இப்போ தான் நடந்த உண்மை எல்லாமே எங்களுக்கு வந்து தெரிய வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது இது புது ட்ராமா, இது என்ன உங்களோட அடுத்த பிளானா? இனிமேல் நீங்கள் வந்து எங்ககிட்ட இருந்து வாங்க எதுவுமே இல்லையே, அதை தான் எல்லாத்தையும் வாங்கிட்டீங்களே, இதுக்கு மேலே வாங்குறதுக்கு எங்களோட உயிர் மட்டும்தான் இருக்குது அப்படின்ற மாதிரி வந்து நடேசன் வந்து சொல்கிறாங்க. ஐயோ அப்படிலாம் நீங்கள் வந்து எதுவும் சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி பார்வதி சொல்கிறாங்க. இப்போ தான் எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் வந்து சொல்லிட்டு போனார், நடந்த உண்மை எல்லாத்தையும் எங்களுக்கு வந்து அது எல்லாமே தெரியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ வந்து தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறீங்க, நாங்கள் எவ்வளோ தூரம் சொன்னோம் எங்கள் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் உங்கள் பையன் எங்கள் வாழ்க்கையில் இல்லாத கஷ்டத்தை எல்லாத்தையுமே வந்து கொடுத்துட்டான், அதுக்காகலாம் நாங்கள் வந்து பயப்பட மாட்டோம், யாருக்காகவும் எதுக்கும் நாங்கள் பயப்பட மாட்டோம், எங்கள் சொத்து எல்லாத்தையுமே மீட்டு என் பசங்க கிட்ட நான் ஒப்படைக்காமல் வந்து விடவே மாட்டேன், உங்களோட நடிப்பெல்லாம் வேற எங்கேயாவது போய் காட்டுங்க, எங்ககிட்ட வந்து காட்டாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நடேசனும் கோதையும் வந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வெளியில உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. என்னம்மா அவங்க மேலே எந்த தப்புமே இல்லாமல் இவ்வளோ பிரச்சனை ஆகி போச்சு, இப்போ இதெல்லாம் எப்படி சரி பண்ணுறது அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக அர்ஜுனும் பரமனும் வராங்க. அப்போ வந்து நீங்கள் எங்கே போயிட்டு வரீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வேற எங்கே தோற்று போனவங்க கிட்ட தான் போயிட்டு பேசிட்டு வரோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இவங்க வந்து கிண்டலாக பேசிட்டு போனதை கோதையும் நடேசனுமே பார்வதிட்ட வந்து சொல்கிறாங்க. இப்போ கூட வந்து அவன் கிண்டலாக பேசிட்டு போகிறான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இவங்க பார்வதி வந்து சொல்கிறாங்க, அதை தான் நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய சொத்தெல்லாம் கிடைச்சிடுச்சுல்ல, இனிமேல் அவங்கள எந்த தொந்தரவும் பண்ணாத, விடுப்பா, அவங்க வரைக்கும் அவங்க இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னது இது திடீர் மாற்றம், என்னாச்சு அப்படின்ற மாதிரி அர்ஜுன் வந்து கேட்குறாங்க. அப்போ கோயிலில் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. என்ன இது விளையாடுறீங்களா, இதெல்லாம் இந்த தமிழோட பிளான்னு உங்களுக்கு தெரியலையா, திடீர்னு ஒருத்தர் வந்து இந்த மாதிரி சொல்கிறாரு அப்படின்ற மாதிரி இருந்தால் அந்த சொத்தை வந்து திரும்பி வாங்குறதுக்கு அவங்களோட பிளான் தான், இன்னும் 2 நாளில் வந்து சொத்தை திரும்பி வாங்குறேன்னு சொல்லிட்டு எங்ககிட்ட சவால் வேற விட்டுருக்காங்க, அதுக்காக தான் அவங்க இப்படி சொல்லியிருக்காங்க, இதை நீங்கள் வேணா நம்பலாம், நான்லாம் நம்ப மாட்டேன், நான் சொன்ன மாதிரியே அவங்கள நடுத்தருவில் நிப்பாட்டி காட்டாமல் விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி அர்ஜுன் வந்து சொல்லிட்டு போயிடுறாரு. உடனே ஜெயந்தி சொல்கிறாங்க, என்னம்மா இவன் இந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கான், இப்போ என்னம்மா பண்ணுறது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஐயோ அவன் மனசுல நானே வந்து விஷத்தை விதைச்சிட்டேனே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு எனக்கே தெரியலையே அப்படின்ற மாதிரி பார்வதி வந்து புலம்புறாங்க. கோயிலில் நடந்த விஷயத்த இங்கே வீட்டில் வந்து கோதையும் நடேசனும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நிஜமாவா அவங்க அந்த மாதிரி பேசினாங்க அப்படின்னது அவங்க ஏதோ நடிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி கார்த்தி வந்து சொல்றாங்க. இல்லை அவங்க பேசினதை பார்த்தா நிஜமாவே குற்ற உணர்ச்சியோட பேசின மாதிரி தான் இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா இதெல்லாம் வந்து செல்லாதே, என்ன நடந்தாலும் அர்ஜுன் வந்து அதை திருந்த மாட்டான், மேக்னா கொலை வழக்குல அர்ஜுனுக்கு வந்து தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு ராகினிக்கு நிரூபிச்சா மட்டும்தான் நாம நினைக்கிறது வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. அதுக்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது சரஸ்வதி வந்து ஒரு ஐடியா சொல்றாங்க. இப்பதான் வந்து எல்லாருக்குமே மூளை வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிக்குது. ஃபஸ்ட்டு அந்த கொலை வழக்கில் வந்து கலிவரதன் அரெஸ்ட் ஆனதுமே அர்ஜுன் வந்து ஜெயிலுக்கு போயிட்டு வந்து பணத்தை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணார் இல்லையா, உங்கள் பேரில் வந்து 15 லட்ச ரூபாய் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன், எங்கள் பேர் வந்து வெளியில் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு கலிவர்தனுக்கு வந்து பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாரு இல்லையா, அந்த பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை வந்து எடுக்கணும்னு முடிவு பண்ணி கோதை இண்டஸ்ட்ரீஸில் இருக்கிற அந்த பழைய அக்கௌண்டன்ட்டை சொல்லி அந்த பேங்க் ஸ்டேட்மெண்ட் எல்லாத்தையும் வந்து கொண்டு வர சொல்லி சொல்கிறாங்க. உடனே அடுத்த நாள் வந்து அவருமே கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி அர்ஜுன் வந்து கரெக்டாக டேக்ஸ் எல்லாம் கட்டுறதில்ல, நிறைய சப்ளையர்ஸ்க்கு பேமெண்ட் எல்லாம் பாக்கி இருக்குது, சீக்கிரமாக நீங்கள் வந்து கம்பெனியை மீட் எடுக்கணும் சார் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லிட்டு போகிறாரு. அந்த பேங்க் ஸ்டேட்மெண்ட்டில் தெளிவாக இருக்குது. இந்த மாதிரி வந்து அவங்க ஜெயிலுக்கு போனால் ரெண்டாவது நாளே வந்து இவங்க அமௌண்ட்டை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க, அர்ஜுனோட அக்கௌண்ட்லேருந்து போயிருக்கு. உடனே சரி இதை இப்பயே ராகினிட்ட காட்டலாம் அப்படின்னு சொல்லும்போது தமிழ் வந்து சொல்கிறாரு, இதெல்லாம் அப்படியே காட்டினாலும் அவள் வந்து ஒத்துக்க மாட்டா, அதனால் வந்து நான் இப்போ வந்து அர்ஜுனுக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்றாங்க. எதுக்கு அப்படின்னு கேட்கும்போது நம்ம இதை பற்றி கேட்டோன்னா கண்டிப்பாக வந்து திமிரா ஆமாம் நான் தான் பண்ணேன்னு சொல்லிட்டு ஒத்துப்பா, அதை அப்படியே ரெக்கார்ட் பண்ணி ராகினிட்ட வந்து காட்டணும், அவன் வாயிலேருந்தே வந்தால் மட்டும்தான் அவள் வந்து ஒத்துப்பா, நம்ம சொல்கிறது எதுவுமே ஒத்துக்க மாட்டா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தமிழ் வந்து முதல்ல அதை வாட்ஸ்அப்பில் வந்து அனுப்பி வைக்கிறாரு. அந்த ஃபோட்டோவை வந்து அனுப்பி வைக்கிறாரு அர்ஜுனுக்கு. அர்ஜுன் வந்து பார்த்துட்டு இதை எதுக்கு இந்த தமிழ் வந்து அனுப்பியிருக்கான்னு தெரியலையே, இதை வச்சு என்ன பண்ண போறான்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி பரமன்ட்ட சொல்லிட்டு இருக்கும்போதே கரெக்டாக வந்து தமிழ் வந்து கால் பண்ணுறாங்க. என்ன மாப்பிள்ள பேங்க் ஸ்டேட்மெண்ட்ல கரெக்டாக இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இதை வச்சு நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன பண்ண போகிறோமா, இந்த பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை ராகினிட்ட காட்டினாவே எல்லா விஷயமும் முடிஞ்சிடும் தெரியும்ல உனக்கு அப்படின்ற மாதிரி அவரோட பிளானை வழக்கம் போல் தமிழ் வந்து அவர் வாயாலேயே வந்து உளறிடுறாரு. சீரியல் முடிகிற வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழோட கேரக்டர் வந்து சொதப்பிட்டே தான் இருக்கும் போல். பிளான் எல்லாத்தையும் அர்ஜுன்ட்ட சொல்லிட்டு அவர் உஷாராய் அடுத்த பிளான் போட்டுற போறாரு. இதனால தான் ராகினியை வந்து வீட்டிலேயே அடைச்சி வச்சிருக்காரு போல அர்ஜுன். அதுக்காக தான் வந்து குழந்தையும் தூக்கிட்டு போய் பிளாக்மெயில் பண்ணுறாரு போல. இப்போ அது என்னன்றது நம்மளுக்குமே நல்லாவே இப்போ தெரிஞ்சிருச்சு. ஸோ இனி அடுத்தது நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்க்குறீங்கன்ற மாதிரி தான் இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.